வீட்டுக்கு மூத்த பையனாக பிறந்தாலும் இதான். நாங்கள் மட்டும் தாங்க எல்லா பாவம் பண்ணியிருக்கோமா? என்னங்க, எதுக்கு எடுத்தாலும் மூத்த பையன். ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அதுக்கு நம்ம தான் முன்னாடி நிற்கிறோம். ஒரு கெட்ட விஷயம் நடந்தால் அதுக்கு நம்ம தான் முன்னாடி நிற்கிறோம். ஒரு கஷ்டம் வந்தால் மூத்த பையன் பார்த்துக்கணும், அவன் சின்ன பையன், அவங்க பொம்பளை பிள்ளை அப்படியே சொல்லிடுறாங்க. நம்ம மூத்த பையனாக பிறந்தோம் நம்ம தப்பா? எங்களுக்குன்னு ஒரு ஆசை பாசம், ஒரு நிம்மதி, சந்தோஷம், ஒரு ஜாலி என்டர்டெயின்மெண்ட் எதுவுமே இருக்கக்கூடாதா? என்னன்னா மூத்த பையன் மூத்த பையன் இந்த ஒரு வார்த்தையை சொல்லி சொல்லி மனசை வெறுத்துருச்சுங்க. வேலைக்கு போகணும், படிக்கணும், இல்லை படிப்பை நிறுத்திடு, பாதியிலே படிப்பை நிறுத்திட்டு வேலைக்கு போ, வீட்டு குடும்ப கஷ்டமாக இருக்குது. பின்னாடி இருக்கிறவங்க இந்த குடும்பத்தில் பிறக்கலை, அவங்க வந்து மேலேருந்து குதிச்சாங்க. ஆனால் அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை, நமக்கு தான் கஷ்டம். ஏன் நம்ம தான் மூத்த பையன். என்னதான் பண்ணுறது? இந்த 90ல் பிறந்த மூத்த பசங்களாம் ஆம்பளை பசங்களாம் ரொம்ப பாவங்க. ஆம்பளை பையனாக இருந்தாலும் சரி, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி. பொம்பளை பிள்ளைய கூட ஒரு காலகட்டத்தில் வயசு ஜாஸ்தியாகுதுன்னு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க, அடுத்த வீட்டு போகணுன்னு. பசங்க இருக்கமே நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சி கொட்டே அவங்களுக்கு நம்ம முதுகில் வலி வர வரைக்கும், கூணு விழுகிற வரைக்கும் உழைச்சி கொடுத்துட்டே இருக்கணும். ஆனால் நம்மளை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கொடுக்கணும், அதோட இருந்தால் பரவாயில்ல. அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், தங்கச்சி கல்யாணம், அக்காவுக்கு கல்யாணம், தம்பிக்கு பிரச்சனை, ஒழுக்கம் வேலைக்கு போக மாட்டான், அண்ணன் வந்து ஊதாரி அப்படின்னு சொல்கிறப்போ, அண்ணனா நான் அந்த ஸ்தானத்தில் நான் ஊதாரியாக இருந்தேன்னா இந்த குடும்பத்தை நான் எப்படி காப்பாற்றுறது? எல்லா பசங்களும் 90ல் பிறந்த எல்லா மூத்த பசங்களுக்குமே இதுதான் பிரச்சனையே. இப்போ 2000க்கு மேலே பிறந்த பசங்களாம் மூத்த பசங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு அந்த கவலை இல்லை. ஜாலியாக மொபைல் எடுத்துக்கிட்டு எஃப்ஜெட் பைக்கு, RTM bike எடுத்து ஜாலியாக இருக்காங்க. அந்த 90ல் பிறந்த பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் கஷ்டமே. வேலைக்கு போகணும், கடன் கழிக்கணும், வீடு கட்டணும், வீடு கட்டினா தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அப்போ வீடை கட்டிடுவோம். வீடை கட்டி முடிச்சுட்டு இந்த வீட்டுக்கு அவங்க லோனை கழிச்சிரு, லோனை கழிச்சா தான் கல்யாணம் பண்ண முடியும்னு சொல்லி எனக்கு பின்னாடி இருந்தவங்களாம் எல்லாம் போயிடுவாங்க. நம்ம மண்டை முடி போய் எல்லாம் போய் நம்ம அப்படியே உட்காரணும். ஏன்னா நம்ம தான் மூத்த பையன்ல. நம்ம உழைச்சி கொடுப்போம், விதவிதமாக சாப்பிடுவாங்க. எல்லாம் சாப்பிட்டது போக மிச்சம் மீதி இருந்தால் நான் சாப்பிட்ணும், நம்ம சாப்பிட்ணும். என்னான்னு கேட்டால் எல்லாம் சாப்பிட்டாங்க, தம்பி தான் சாப்பிட்டேன், விட்டு கொடு. சாப்பாட்டு விஷயத்தில் நம்ம உழைக்கிறோம், நம்ம கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட வேண்டியதானே. என்னன்னா தம்பி
தேங்காய் ஒரு வருஷ பயிர் கிடையாது, 1000 வருஷ பயிர்.
தங்கச்சி அவங்க சாப்பிட்டோம் அப்படின்றவாங்க. நம்ம இருக்கிறத இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு நம்ம சாப்பிடணும்.
இருக்கும்போது உடனே நாளைக்கு வந்து தேங்காய் பறிக்க முடியுமா? தக்காளி மாதிரி உடனே தேங்காய் 3 மாதம் 4 மாதம் விளைய முடியாது.
நம்ம ஒரு வெளியில் போகக்கூடாது, எங்கே போனால், ஏன் போன, எப்படி போன அப்படின்னுவாங்க. மற்றவங்க போனால் சின்ன பையன் ஜாலியாக இருந்துட்டு போகிறேன் அப்படின்னுவாங்க. இதுதான் பிரச்சனை. எத்தனை வீட்டில் இந்த மாதிரி நடக்குது தெரியுமா? இங்கே உழைச்சி கொடுத்துட்டு ஒரு 35 வயசாயிரும் நமக்குன்னு வர போய் மனைவி குழந்தைங்க அங்கேயும் போய் உழைக்கணும். அப்போது எங்கள் வாழ்க்கையை நாங்கள் எப்போ தான் வாழ்கிறது? அதை வாச்சு சொல்லுங்கள்.
நல்ல காய்.
வாழவே முடியாது, அப்படி தானே? எத்தனை பேர் இப்படி இருக்கீங்க? கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இது ஒரு கருத்து, இது ஒரு வீடியோவாக போட்டேன், அவ்வளோதாங்க, வேறு எதுவும் இல்லைங்க.